உள்ள எதுவுமே போகலைன்னா நம்மளால முடியாது. உங்களுக்கு ஓ ஓரளவு தெரிஞ்சிடும், இன்னைக்கு இவரெல்லாம் முடிந்து போகிற தருவாயில் இருக்கிறாருன்னு நீங்கள் சொல்லக்கூடிய நோயாளிகளை ஒரு குழு அமைங்க.
ம்.
அரசு மருத்துவ குழு, மருத்துவர்களுடைய ஒரு குழு அமைங்க. இப்போ இந்த இவங்கெல்லாம் இப்படி இருக்கிறாங்க, நீங்கள் முயற்சி பண்ணுங்க, நீங்கள் செஞ்சு காமிங்கன்னு சொல்லுங்க, செஞ்சு காட்டுவோம்.
Okay okay.
அதுக்கு நம்ம தயாராக இருக்கோம்.
ஓ.
நீங்கள் ஊதியம் எதுவுமே தர வேண்டாம் அரசாங்கம். நான் என்ன சொல்கிறேன்னா, சின்ன சின்ன குழந்தைகள் டெங்கு காய்ச்சலில் இறந்து போகும்போது அந்த அந்த சூழ்நிலையை நீங்கள் கண்ணில் பார்த்தீங்கன்னா அதோட வலி உங்களுக்கு தெரியும். ரெண்டு நாள் காய்ச்சல், மூணாவது நாள் மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ப பதினாறு வயசு அந்த குழந்தை சிறுமி. நாலாவது நாள் அது கோமாக்கு போயிடுச்சு.
ம்.
அந்த பெற்றோர்கள் என்ன நினைப்பாங்க? அந்த கொடுமைகள், அந்த வேதனைகள்லாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குடும்பத்திலையும் நடந்துக்கிட்டே இருக்கு.